அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பயனுள்ள தகவலை தான் பார்க்க போகிறோம். ரீசார்ஜபிள் பேட்ரி லைட்டு எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து டார்ச் லைட்டை ஆன் பண்ணுறதுக்கு ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். இந்த ஆன் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு நம்ம சார்ஜ் போடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் பயன்படுத்தி பேட்ரி ரீசார்ஜபிள் ஆகலை. இது வந்து டைரெக்டாக வந்து என்னாகும், ஒரு போர்டு வந்து டைரெக்டாக வந்து ஏசி சப்ளையில் கொடுத்து அது வோல்டேஜை குறைச்சி என்னாகும், ஒரு பிஎஃப் மூலமாக குறைச்சி ரெக்டிஃபையர் மூலமாக நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சார்ஜ் ஆகிற மாரி கொடுத்துருக்காங்க. இவங்க டைரெக்டாக வந்து லைட் ஆன் பண்ணிவிட்டு சார்ஜ் போடும்போது என்ன ஆகுது, அந்த சர்க்யூட்டில் ஃபால்ட்டு ஏற்பட்டிருக்கு. என்னென்னா உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய லைட்டு ஃபியூஸ் போயிட்டு அதே நேரத்தில் இண்டிகேட்டர் ஃபால்ட் ஆகிட்டு பேட்ரியும் ரொம்ப நாளாக சும்மா இருந்ததுனால பேட்ரியும் வந்து ட்ரை ஆகிட்டு அதுவும் ரீசார்ஜ் ஆக மாட்டேங்குது. இப்போ பேட்ரி வந்து நல்லா இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டேரெக்டாகவே நான் வந்து ஆன் பண்ணி பேட்ரி பேரலாக இருக்கக்கூடிய வோல்ட்டு நான் இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த பேட்ரி வோல்டேஜ் எவ்வளோன்னா உங்களுக்கு 4 வோல்ட்டு தான். ஆனால் இங்கே பேரலாக எவ்வளோ வோல்ட்டு வருதுன்னா 230 டிசி வோல்ட்டு கிடைக்கிது. ஓப்பன் சர்க்யூட், அதாவது பேட்ரி ஓப்பன் சர்க்யூட், அதாவது ஓப்பனாக இருந்தால், பேட்ரி இல்லாமல் இருந்தால் எப்படி அந்த வோல்டேஜ் அதில் காமிக்குமோ அந்த அளவுக்கு வோல்டேஜ் வந்து அந்த 230 வோல்ட்டுக்கிட்ட காமிக்குது டிசி வோல்ட்டு. ஸோ பேட்ரி என்ன இருக்குது, உள்ளார ட்ரை ஆகி ஓப்பன் ஆகிட்டு சர்க்யூட் இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸே கிடையாது, சுத்தமாக ஓப்பன் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம், வேறு ஒரு பேட்டரியில் அதே ஒயர் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பொலாரிட்டி பார்த்து நம்ம புது பேட்ரி இது 4 volt battery, 4 volt 1.5 ampere hour இது 4 volt 1.5 ampere hour. இப்போ இதில் வந்து டைரெக்டாக வந்து ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக போலாரிட்டி பார்த்து செக் பண்ண கொடுத்துருக்கோம் கனெக்ஷனு. இப்போ வந்து நம்ம பவர் ஆன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பேட்ரி வோல்டேஜ் பேரலாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே இருந்த பழைய பேட்ரி இருக்கும்போது டேரெக்டாக வந்து வோல்ட்டு டிசி வோல்ட்டு 230 வோல்ட்டு காமிச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா 4.8 வோல்ட் அந்த மாதிரி ரேஞ்சு தான் காமிக்குது. இதுக்கு என்ன காரணம்னா பேட்ரி இது நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதில் ஒரு லைட்டையும் எரிய வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? டார்ச் லைட்டு ஃபீஸ் போயிடுச்சு. ஸோ இதை என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வேறு ஒரு லைட் வந்து நம்ம அதில் சால்ட்ரு பண்ணியிருக்கோம். சால்ட்ரு பண்ணுற மாதிரி அந்த இதை மாற்றிட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் ஹீட் ஆகும், எல்லா எல்இடியுமே ஹீட் ஆகும். கொஞ்சம் நாள் எரிய விட்டால் அந்த ஹீட்டை தவிர்க்கிறதுக்காக தான் அந்த பிளேட்டு கொடுத்துருக்காங்க. அதில் அந்த பிளேட்லேயும் தான் வந்து அந்த எஸ்எம்டி டைப்பு எல்இடி இருந்தது. இப்போ நம்ம அது ஃபால்ட் ஆனதுனால அந்த இடத்த ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு லைட்டு மட்டும் அதில் சால்ட்ரு பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து அந்த ஹீட்டையும் நம்ம அந்த பிளேட்டு மூலமாக கொஞ்சம் குறைக்க முடியும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த எல்இடி இண்டிகேட்டரையும் நான் வந்து மாற்றிட்டேன். அதில் ஆல்ரெடி இருந்தது ரெட் கலரு, நான் வந்து ப்ளூ கலர் போட்டிருக்கேன். அது ஃபால்ட் ஆகிடுச்சு, ஃபியூஸ் போயிட்டு. ஸோ அதனால் அதையும் மாற்றிருக்கேன். அதுக்கு சீரியஸாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டிருந்தாங்க, அந்த வேல்யூ வந்து ஃபால்ட் ஆகிறதுனால தான் அது ஃபியூஸ் போயிருக்கு. ஸோ வந்து அதையும் மாற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்ரி மாற்றியாச்சு. அந்த டார்ச் லைட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய மெயின் எல்இடி லைட் அதையும் மாற்றிருக்கோம். ஒரு இண்டிகேட்ரு சார்ஜிங் ஆகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இண்டிகேட்டர் இருந்தது, அது நம்ம மாற்றிருக்கோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஆல்ரெடி ஆன் பண்ணி காமிச்சேன். இப்போ பாருங்கள், ஓகே ஆன் ஆகிட்டு லைட் எரியுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகுதான்னு காமிக்கிறேன் பாருங்கள், சார்ஜும் ஆகுது. இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட் ப்ளூ கலரில் வச்சுருக்கேன். ஆல்ரெடி ரெட் கலர் இருந்தது, நான் வந்து ப்ளூ கலர் சேஞ்ச் பண்ணேன். சார்ஜ் ஆகுது உங்களுக்கு. ரொம்ப நாளையும் சார்ஜ், அதாவது ரொம்ப சில பேர் ரொம்ப நாளைக்கு சார்ஜ் போடுவாங்க, அதுமாரி போடக்கூடாது. ஒரு half an hour 1 hour charge போட்டால் போதும். அதுமாரி யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணால் தான் இந்த பேட்ரி லைஃப் நல்லாயிருக்கும். நன்றி.